இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: குற்றம் காணும் மனநிலை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 31 முதல் 35 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நற்செய்தி வாசகத்தில் பரிசேயர்களும் சதுசேயர்களும் எவ்வாறு கடவுள் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தின் ஆழம் அறியாமல், அன்பு தெரியாமல் குழந்தைகள் போல நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். திருமுழுக்கு யோவான் கடுமையான தவவாழ்வு வாழ்ந்தபோது அவரை பேய் பிடித்தவன் என்றார்கள். இயேசு மக்களோடு மக்களாக வாழ்ந்தபோது அவரை குடிகாரன் என்று சொல்கிறார்கள். கடவுள் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை பயன்படுத்தி ஆராய்ந்து அறிந்திருந்தால் அவர்கள் நிச்சயம் கடவுள் அன்பில் ஆழம் அறிந்திருப்பார்கள். ஆனால் அவர்களோ குழந்தைகள் போல எதற்கெடுத்தாலும் குற்றங்காணும் மனநிலையோடு வாழ்கிறார்கள். இதை இயேசு கண்டிக்கிறார். அன்பார்ந்தவர்களே, கடவுள் மனிதர்களை படைத்தபோது அவர்களுக்கான சுதந்திரத்தையும் கொடுத்தார். அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தார். கடவுள் ஒருபோதும் தனது எண்ணத்தை மனிதர்கள் மீது புகுத்தியது கிடையாது. அவர்களுக்கான சுதந்திரத்தில் எப்போதும் அவர் தலையிட்டதும் கிடையாது. ஆனால் மனிதன் எப்போதுமே தனது சுதந்திரத்தை தவறாகத்தான் பயன்படுத்தி இருக்கிறான், பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். சுதந்திரத்தை சரியான முறையில் பயன்படுத்த மனித இனம் இன்னும் முறையாக கற்றுக்கொள்ளவில்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைய நற்செய்தி வாசகம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களையும் பார்த்து அவர்களை எந்த தலைமுறையிற்கு ஒப்பிடுவேன் என்று ஆழ்ந்த அனுதாபத்தோடு பேசுகிறார். ஒவ்வொரு முறையும் அவர்கள் கடவுளின் திட்டத்திற்கு குறுக்கே நிற்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் கடவுளின் அன்பையும் அவரது குரலையும் புறக்கணித்து கொண்டிருக்கிறார்கள். தன் கண் முன்னாலே தான் அன்பு செய்கிறவர் தவறு செய்கிற போது தவறு என்று தெரிந்தும் அதை சொல்ல முடியாத நிலையில் இருக்கிற போதுதான் அதன் வலி நமக்கு தெரியும். கடவுளும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நிச்சயமாக இருப்பார்.
அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் பல விசித்திர மனிதர்களை உள்ளடக்கிய உலகம். வாழ்வின் நிறைகளை காணாமல் குறைகளை மட்டும் கண்டு ஆனந்தம் கொள்பவர்கள் ஒரு ரகம். அடுத்தவரை மட்டம் தட்டி தன்னை உயர்த்தி கொள்பவர்கள் மற்றொரு ரகம். ஆனால் இன்றைய நற்செய்தியில் படைத்த கடவுளின் மகனையே குற்றம் சுமத்துகிறார்கள். திருமுழுக்கு யோவானின் எளிய வாழ்க்கையை கண்டு பிரமிக்க வேண்டியவர்கள் அவரை பேய் பிடித்தவன் என குற்றம் சுமத்துகிறார்கள். அனைத்துலகிற்கும் உணவளிக்கும் கடவுளின் மகனை கண்டு பெருந்தீனிக்காரன், குடிகாரன், பாவிகளின் நண்பன் என அவதூறு பேசுகிறார்கள். சென்ற இடமெல்லாம் உண்மையை பேசி நன்மை செய்த ஆண்டவரின் மகனை தீர்ப்பிடும் மக்களை என்னென்ன சொல்வது? நமது தலைமுறை எப்படி? நம்மிலும் பெரும்பாலோர் அப்படித்தான் இருக்கிறோம். நம்மோடு வாழ்கிற, பணி செய்கிற பலரையும், அதிகாரிகளையும், அருள் தந்தையர்களையும், துறவிகளையும் ஏதாவது ஒரு விதத்தில் குறை சொல்கிறோம், பழிக்கிறோம். நம்மை இயேசு சிறு பிள்ளைகள் என்றுதான் சொல்வார். எனவே குறை காணும் மனநிலை களைந்துவிட்டு பாராட்டுகின்ற வளர்ச்சியான பரிந்துரைகளை முன்வைக்கின்ற வளர்ந்தவர்களாய் வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறரிடம் நிறைகளை பார்க்கும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? பிறரது நிறைகளை பாராட்டும் பண்பு என்னிடம் உள்ளதா? பிறர் குறைவாக பேசினாலும் மட்டம் தட்டினாலும் நான் நல்லது செய்து கொண்டே இருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரிடம் நிறைகளை பார்க்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும், பிறரது நிறைகளை பாராட்டும் பண்பு எங்களிடம் சிறந்து விளங்கவும், பிறர் குறைகளை குறைவாக அவர்கள் எங்களை பேசினாலும் நல்லது செய்வதிலிருந்து நாங்கள் தடமாறி செல்லாமல் உமது துணையோடு சிறப்பாக செயல்படக்கான வழிகாட்டுதல்களை தந்தருளும். ஆமீன்.